இந்தியா நியூசிலாந்து இடையில இது வரைக்குமே நான்கு டி டுவெண்டி போட்டிகள் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில நாலாவது டி டுவெண்டி முடிந்த பிறகு கம்பீர் மீது ஸ்டார் வீரர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக தகவலுமே வெளியாகியிருக்கு. நியூசிலாந்து டி டுவெண்டி தொடருக்கு முன்னாடி திலக் வர்மா காயம் ஏற்பட்டதால மாற்றாக ஸ்ரேயஸ் ஐயரை அணியில சேர்த்தாங்க. இந்த நிலையில நியூசிலாந்துக்கு எதிரான முதல் நான்கு போட்டிகளுமே ஸ்ரேயஸ் ஐயரை சேர்க்கல. நாலாவது போட்டியில ஸ்ரேயஸ் ஐயரை சேர்க்க வாய்ப்பு இருந்துமே அவரை சேர்க்காமல் புறக்கணிச்சிருக்காரு. நான்காவது போட்டியில காயம் காரணமாக இஷான் கிஷன் விளையாடல. இதனால ஸ்ரேயஸ் ஐயருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கடைசி நேரத்துல அர்ஷதீப் சிங்கை விளையாட வச்சாங்க. இந்த நிலையில ஐந்தாவது போட்டியிலுமே ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு அணி மீட்டிங்ல தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஐந்தாவது டி டுவெண்டி போட்டிக்கான பிளேயிங் லெவல்ல டி டுவெண்டி உலகக்கோப்பையில இடம்பெறும் வீரர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு அணி மீட்டிங்ல கௌதம் கம்பீர் அவர்கள் பேசியிருக்காரு. இதன் மூலம் ஐந்தாவது போட்டியிலுமே ஸ்ரேயஸ் ஐயரை களமிறக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்காம். கம்பீர் இப்படி கூறியதுமே ஸ்ரேயஸ் ஐயர் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக சொல்லப்படுது. இதற்காக என்ன சேர்க்க வேண்டும், ருத்ராஜ் கெய்க்வாட் போன்ற இளம் வீரரை மாற்றாக சேர்த்திருக்கலாமே, திட்டமிட்டு என்னை அவமானப்படுத்துவது போல தெரிகிறது, இது குறித்து BCCIயிடம் மேல் முறையிடுவேன் அப்படின்னு ஸ்ரேயஸ் ஐயர் கோபத்துல கத்திவிட்டு அங்கிருந்து சென்று விட்டதாக சொல்லப்படுது. ஆகையால தற்போது இந்திய அணியில பதட்டம் ஏற்பட்டுள்ளது அப்படின்ற தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.